Royal Challengers Bangalore RCB அது தோத்துனே தான் இருக்கும். அது போல தான் இந்த பிஜேபியும் அது மாதிரி ஆர்சிபி மாதிரி தோத்துட்டே இருக்கிற அணி தான். ஆனால் நாங்களாம் சென்னை சூப்பர் கிங்.
இல்ல அங்கதான் நீங்க சொல்லும் பொழுது
இல்லை, சென்னை சூப்பர் கிங்
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
30 வருஷம் ஆண்டோம், பல வெற்றிகளை குவிச்சோம். இப்போ வர தேர்தலில் வெற்றிகளை குவிக்க போகிறோம். வடக்கில் விச்சாம்பார் ஆப்பு என்னாச்சு இப்போ? அண்ணாமலை இந்திய அரசியலமைப்பையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக மோடி இருப்பார். நாங்கள் இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு அவர் நிர்ணயிக்க முடியுமா? இன்னைக்கு ரெண்டு பேர் தான் கிங் மேக்கர். ஒன்று சந்திரபாபு நாயுடு, இன்னொன்று நிதிஷ்குமார். ரெண்டு பேர் தான் கிங் மேக்கர். நாளைக்கு என்ன உங்களுடைய வளர்ச்சின்னு பார்த்தா ஒரு வளர்ச்சியும் கிடையாது. சுருக்கமாக சொல்ல போனால் பெங்களூர் அணி இருக்கு இல்லையா, என்ன அணி? ஐபிஎல் என்ன சொல்லுவாங்க? RC Royal Challengers Bangalore, Royal Challengers Bangalore RCB. அது தோத்துனே தான் இருக்கும். அது போல தான் இந்த பிஜேபியும் அது மாதிரி ஆர்சிபி மாதிரி தோத்துட்டே இருக்கிற அணி தான். ஆனால் நாங்களாம் சென்னை சூப்பர் கிங்.
இல்ல அங்கதான் நீங்க சொல்லும் பொழுது.
இல்லை, சென்னை சூப்பர் கிங் 30 வருஷம் ஆண்டோம், பல வெற்றிகளை குவிச்சோம். இப்போ வர தேர்தலில் வெற்றிகளை குவிக்க போகிறோம். இது வரலாற்று சாதனையாக வரப்போகுது. இது நொதி கஞ்சி மாதிரி ஏன் இப்படி அண்ணாமலை குதிக்கிறாரு? அதான் எங்களுக்கு வந்து தெரியல எங்களுக்கு. அதனால என்ன முகாந்திரம் இருக்கு உங்களை பற்றி பேச, எங்களை பற்றி பேசுறதுக்கு? சரி, ஆல் இந்தியா லெவலில் என்ன மதவாதம் இனவாதம் எடுபட்டுதா? மதவாதம் இனவாதம் எடுபடலையே. நாட்டுக்கு என்ன தேவை? இன்னைக்கு இளைஞர்கள் இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குறதுக்கு என்ன வந்து ஒரு அகில இந்திய ரீதியில நாம திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிச்சோம். வறுமை இன்னைக்கு எத்தனை கிராமத்துல இன்னைக்கு வந்து வறுமை இருக்கு இன்னைக்கு சொல்லுங்க? எல்லா கிராமத்துலயும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள் இருக்கா இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா இன்னைக்கு? அதை பேசுங்க. சுகாதார மையங்கள், அப்புறம் ஜீவாதார உரிமையாளருக்கு நதிநீர் பிரச்சனை விவகாரம், இதை பத்தியெல்லாம் பேசாம ஜாதியவாதம், மதவாதம், இனவாதம். வடக்குல விச்சாம்பார் ஆப்பு என்னாச்சு இப்போ? அண்ணாமலை இந்திய அரசியலமைப்பையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக மோடி இருப்பார். நாங்க இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு அவர் நிர்ணயிக்க முடியுமா? இன்னைக்கு ரெண்டு பேர் தான் கிங் மேக்கர். ஒன்று சந்திரபாபு நாயுடு, இன்னொன்று நிதிஷ்குமார். ரெண்டு பேர் தான் கிங் மேக்கர்.
அப்படி ரெண்டு பேர் வந்து கிங் மேக்கர் வந்து சோலோவா இன்னைக்கு இருக்க முடியல. ஏன் பக்கத்துல இருக்கிற கர்நாடகால கேரளால ஒரு எம்பி ஜெயிச்சாங்க, அங்கேயாவது கால் உணுச்சு பாஜக. இங்க கால் உணுச்சா பாஜக? இங்க ஒரு சீட் வந்துதா? சும்மா அந்த புள்ளி ஒருத்த வச்சுக்கிட்டு இந்த பிலிம் காட்டுற வேலை எல்லாம் இந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டில் எடுபடாது. எங்களை பொறுத்தவரை என்ன, ஓட்டு சதவீதத்தில் நாங்கள் வந்து உயர்ந்திருக்கிறோம். 13 வருஷம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திமுக வந்து வனவாசம் அமைச்சார். அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரல. 89 தலைவர் மறைந்த பிறகுதான் ஆட்சிக்கே வந்தாங்க. இல்லைன்னா அதுவும் வந்திருக்க முடியாது. அன்னைக்கு 2 சீட்டு எடுத்தாங்க 91ல, 91 சட்டமன்றத்தில், 96 ஆட்சி பிடிக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 80ல வந்து ஆட்சியை கலைச்சாங்க இந்திரா காந்தி அம்மா. திருப்பி 80ல வந்து ஆட்சியை பிடிக்கிறாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றிகள் பல பெற்று, தோல்விகள் வந்த நேரத்தில் அதிகமான அளவுக்கு படிப்பினை கற்றுக்கொண்டு வருங்காலத்தில் ஒரு புரட்சியை, ஒரு எழுச்சியை படைக்கும்.
தேர்தலில் பாஜக தான் ஆட்சி அமைக்கும்ட்டு அண்ணாமலை அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக தான் ஆட்சி அமைக்க போகுதுன்ட்டு அழுத்தம் திருத்தமா அண்ணாமலை சொல்றாரு.
இந்த இலவு காத்த கிளி இல்லையா, அந்த மாதிரி தான் பார்த்துட்டே இருக்கணும். அது என்ன அதெல்லாம் வேலைக்கு ஆகுது.
கான்பிடன்ஸா.
அதான் சொல்கிறேனே, தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆகுது. ஆல் இந்தியா லெவலே இது பாலராமர் கோயில் கட்டின அயோத்தியிலேயே அங்கேயே உங்கள் வேட்பாளர் ஜெயிக்கல, அதை சுற்றி இருக்கிற இடத்துலையும் ஜெயிக்கல, அங்கேயும் ஒரு பருப்பு வேலை இங்கே வந்துருமா? இங்கே ஏதோ வந்து இப்போ இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓட்டு வாங்கினாங்க இல்லையா? இதே மாதிரி ஒரு அமாவாசை சோறு 2026ல் கிடைக்குமானா கண்டிப்பாக சொல்கிறேன், பிஜேபிக்கும் சரி மற்றவங்களுக்கும் கிடைக்காது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.